ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் ஆகிய 3 நாடுகளுக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்கிறார். தனது பயணத்தின் முதற்கட்டமாக மன்னர் இரண்டாம் அப்துல்லா இப்னு அல் ஹுசைனின் அழைப்பின் பேரில் பிரதமர் ஜோர்டானுக்கு செல்கிறார். இருதரப்பு உறவுகளின் அனைத்து அம்சங்களையும் மறு ஆய்வு செய்வதற்காகவும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்த கண்ணோட்டங்களை பரிமாறிக்கொள்வதற்காகவும் பிரதமர் மோடி ஜோர்டான் மன்னரை சந்திக்கிறார். தொழில்நுட்பம் மனிதர்களின் தீர்ப்பு வழங்கும் திறனை மேம்படுத்த வேண்டுமே தவிர அதற்கு மாறாக இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். கருத்தரங்கு ஒன்றில் உரையாற்றிய நீதிபதி சூரியகாந்த், கோவிட் பெருந்தொற்றின் போது தொழில்நுட்பம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இருப்பினும் தொழில்நுட்பம் இருண்ட பக்கங்களையும் கொண்டுள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது என்று கூறினார். ஏழைகள், முதியவர்கள் அல்லது டிஜிட்டல் தொழில்நுட்பம் பற்றி அறியாதவர்களை விலக்கி வைக்கும் எந்த ஒரு சீர்திருத்தமும் சீர்திருத்தமே அல்ல, அது ஒரு பின்னடைவு என தலைமை நீதிபதி சூரியகாந்த் கூறினார். தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் மிக மிக மோசமடைந்துள்ளது. தில்லியில் காற்று மாசு மிகவும் அதிகரித்துள்ள நிலையில் மாநகருக்குள் டீசல் வாகனங்கள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவையை தவிர அனைத்து நடுத்தர கனரக சரக்கு வாகனங்கள் டெல்லிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவையை தவிர டீசல் ஜெனரேட்டர்கள் பயன்படுத்தவும் தில்லி அரசு தடை விதித்துள்ளது. டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு 490 தாண்டி மிக மோசமான நிலையில் உள்ளதால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. காற்று மாசு காரணமாக தில்லி மக்கள் பொது போக்குவரத்தை அதிகம் பயன்படுத்த வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பயங்கரவாதிகள் இருவரும் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் பிரபலமான சுற்றுலா தலமான பாண்டை கடற்கரையில் நேற்று விடுமுறை தினம் மற்றும் யூத மதத்தினரின் முக்கிய பண்டிகையான ஹனுக்கா எனப்படும் ஒளியை கொண்டாடும் விழாவிற்காக கடற்கரையில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தனர். அங்கு கூடியிருந்த மக்களை நோக்கி பயங்கரவாதிகள் 2 பேர் கண்மூடித்தனமாக சுடத் தொடங்கினர். இரு பயங்கரவாதிகளும் 10 நிமிடங்களுக்கு மேலாக 50க்கும் மேற்பட்ட முறை சுட்டனர். இதில் பொதுமக்களில் 16 பேர் உயிரிழந்தனர். தற்பொழுது துப்பாக்கிச் சூடு நடத்திய பயங்கரவாதிகள் இருவரும் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. தந்தை பெயர் சஜித் அக்ரம் 50, மகன் பெயர் நவீத் அக்ரம் 24 என அடையாளம் காணப்பட்டுள்ளது. போலீஸ் சுட்டதில் தந்தை உயிரிழந்த நிலையில் மகனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தந்தை ஆஸ்திரேலியாவில் பழக்கடை நடத்தி வருகிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக மூன்றாவது T20 cricket போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. தரம்சாலாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்களின் முடிவில் 117 ரன்கள் எடுத்தது. கேப்டன் ஏடன் மார்க்ரம் 61 ரன்கள் எடுத்தார். பின்னர் விளையாடிய இந்திய அணி 15.5 ஓவர்களில் 3 விக்கெட் இழப்பிற்கு 120 ரன்கள் எடுத்தது. அபிஷேக் சர்மா 35 ரன்களும் திலக் வர்மா 25 ரன்களும் எடுத்தனர். இந்த வெற்றியின் மூலம் இந்த தொடரை 2-1 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. நான்காவது T20 போட்டி புதன்கிழமை லக்னோவில் நடைபெறுகிறது. இந்நிலையில் சர்வதேச T20 கிரிக்கெட்டில் 1000 ரன்கள் மற்றும் 100 விக்கெட்டுகள் வீழ்த்திய முதல் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் என்ற சாதனையை இந்தியாவின் ஹார்திக் பாண்டியா படைத்துள்ளார். உலகக்கோப்பை ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணி சாதனை படைத்துள்ளது. சென்னையில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் ஹாங்காங் அணியை 3-0 என்ற கணக்கில் இந்தியா வீழ்த்தியது. இந்திய வீராங்கனையான ஜோஷ்னா சின்னப்பா உலக தரவரிசையில் 37வது இடத்தில் உள்ள லீ காயை 3-1 என்ற கணக்கில் வீழ்த்தி தொடக்கத்திலேயே அசத்தினார். அதனைத் தொடர்ந்து உலக தரவரிசையில் 29வது இடத்தில் உள்ள இந்தியாவின் முன்னணி ஸ்குவாஷ் வீரரான அபய் சிங் அலெக்ஸ் லூவை 3-0 என்ற கணக்கில் வீழ்த்தினார். பின்னர் இந்திய வீராங்கனையான அனஹத் சிங் டொமாட்டோ ஹோவை 3-0 என்ற கணக்கில் தோற்கடித்து இந்தியாவின் வெற்றியை உறுதி செய்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில், சொந்த நாட்டு பார்வையாளர்களின் முன்னிலையில் ஜோஸ்னா, அபய் சிங், செந்தில்குமார் மற்றும் அனாஹத் சிங் ஆகியோரின் நிதானமும் துணிச்சலும் தரமும் நிறைந்த ஆட்டத்தால் 3-0 என்ற கணக்கில் ஹாங்காங்கை வீழ்த்தி வரலாற்று வெற்றியை இந்திய அணி பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். இந்திய அணியில் நால்வரில் 3 பேர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதும் இத்தகைய பன்னாட்டு தொடரை சென்னையில் நடத்தியதும் சேர்ந்து இச்சாதனை வெற்றியானது தமிழ்நாட்டின் விளையாட்டுச் சூழலின் ஆழத்தையும் நம்பிக்கையும் சிறப்பையும் மீண்டும் முறை நிலைநாட்டியுள்ளது என்று மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.